Hi friends, welcome to Sa.Paarvaigal. இன்றைக்கி பருப்புண்டை ரெசிபி பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உருண்டை பார்க்கலாம். ஒரு நூறு கடலப்பருப்பு நூறு துவரம்பருப்பு ஊற வச்சுக்கோம். ஒரு ரெண்டு மணி நேரம் அதை சேர்த்துக்கலாம். பருப்பு உருண்டை சால்னாக்கு பருப்பு சேர்த்துக்கிட்டோம் ஊற வச்சு. அதில் வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு ஆறு சேர்த்துக்கிறோம். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்து இதை ஒன்று ரெண்டு நுணுக்கிட்டு வந்துடலாம். லைட்டாக சோம்பு சேர்த்துக்கலாம் வடக்கி. சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக வெட்டி வச்சுக்க ஒரு நூறு கிராமும் அதையும் சேர்த்துக்கலாம் வடக்கி. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுக்க அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் பிணைஞ்சு உருண்டைக்கு வந்து பிணைஞ்சிக்கலாம். எல்லாமே சேர்த்து பிணைஞ்சிட்டோம். இப்போ வந்து உருண்டை சேர்த்துக்கலாம். உருண்டையை வந்து நல்லா ஒரே ஷேப்பாக வந்து உருட்டிக்கணும். உருண்டையை உப்பெல்லாம் செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்கு. எல்லாம் செக் பண்ணிட்டு அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு உருண்டை. குழம்பு ச தாளிச்சுக்கலாம். சட்டி காய்ச்சி ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். லைட்டாக வந்து வெந்தயம், சோம்பு, சீரகம் சேர்த்துக்கலாம். நூறு சின்ன வெங்காயம் பொடிசாக வெட்டி வச்சுக்க அதை சேர்த்துக்கலாம். பத்து பூண்டு பல் வச்சுருக்கோம், ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு நூறு வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரே ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். அடுத்தது நம்ம வீட்லேயே அரைச்சி வச்ச குழம்பு தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதுலேயே வந்து மிளகா, மல்லி, சோம்பு, சீரகம் எல்லாமே இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிறோம், வறுத்து அரைச்சி தயாரிக்கிறோம் இந்த பொடி. ஒரு லெமன் சைஸில் வந்து புளி கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா வெந்து வரட்டும், குழஞ்சி வரட்டும் சால்னா. இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா தண்ணியாக இருந்தால் தான் உருண்டை குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாகும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். நம்மளுக்கு வேணும்னு தண்ணி சேர்த்துக்குவோம். நாங்கள் லைட்டாக சேர்த்துக்கிறோம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இந்த நேரத்துக்கு தான் அரை மூடி தேங்காவும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சிக்க அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் சால்னா. நல்லா சால்னா கொதிக்குது. இந்த நேரத்தில் உப்பு இருக்கா செக் பண்ணிவிட்டு லைட்டாக உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். மெதுவாக போடணும் உருண்டையை. ரெண்டு உருண்டை போட்டு பார்த்துட்டு ஒரு நாலு உருண்டை போட்டு பார்ப்போம். மேலே உடையாமல் வந்துச்சுன்னா அடுத்த உருண்டை சேர்த்துக்கலாம். சரியா? கரண்டி போட்டு கிண்டிடக்கூடாது. நம்ம லைட்டாக தம்மில் வச்சுக்கலாம் கொஞ்சம் நேரம்.
உருண்டை போட்டாச்சு. இறக்குற நேரத்தில் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன் நான், இந்த டேஸ்ட்டுக்காண்டி. கரெக்டாக ஆயிடுச்சு சால்னா. வேணால் லைட்டாக தான் சிம்மில் வச்சு தான் கொதிக்க விட்றேன். ஏன்னா வே வடை வேகணும்னா நம்மளுக்கு உருண்டை, அதுக்காண்டி இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும். சூப்பராக இருக்கும் பருப்பு உருண்டை சால்னா, சூப்பராக இருக்குது. சால்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye friends.